குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து எட்டு திக்கிலும் இருந்து வற்றாத பணவரவு வர தினமும் நாம் என்ன செய்ய வேண்டும்?
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை
என்ன செய்ய வேண்டும்? அதுதானே நமக்கு வேண்டும். இந்த இரண்டு மந்திரத்தை மட்டும் ஜெபித்துக் கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக எட்டு திக்கிலும் இருந்து வற்றாத பணவரவு வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரியே ஆகவே சென்று கொண்டிருந்தால் அதிலே எந்த விதமான சுவாரஸ்யமும் இருக்காது அல்லவா? நாம் நம்முடைய வாழ்க்கையை தொடங்கிய இடத்திலிருந்து ஒவ்வொரு படியாக முன்னேறி கொண்டே சென்றால்தான் வாழ்க்கை என்பது நல்ல முறையிலே சென்று கொண்டிருக்கிறது என்பது பொருள். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில எப்பொழுதும் எந்த முன்னேற்றமும் இருக்காது, எல்லாவற்றிலும் தடை. ஒரு வேலையில் சேர்ந்தால் கூட சம்பள உயர்விலிருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் தடைகளாகவே இருக்கும்.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட
அது மட்டுமன்றி வாழ்க்கையிலே திடீரென அதிர்ஷ்டங்கள் வந்து பண வரவு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், எப்பொழுதும் கையிலே பண நடமாட்டம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று யோசிப்பவர்கள் இந்த மந்திரங்களை ஜெபித்து வந்தால் நல்லதொரு பலன் கிடைக்கும் என்று நான் சொல்லுகிறேன்.
சொத்தாய் கொடியாய் கோபுர வாழ் தாய் சாயி சதிராய
அது என்ன மந்திரம், எப்படி சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். தள்ளிவிடாமல் பார்த்து கொண்டு வாருங்கள். வாழ்க்கையிலே முன்னேற்றம் என்பது ஏற்பட சொல்ல வேண்டிய மந்திரம், வாழ்க்கையிலே நாம் அடுத்த கட்ட நிலையை அடைய வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான், சாயி பெருமான்.
பற்றியவர் பதம் பற்றிட வருமே, பரம பதம் பெற்றிட வருமே.
சிவபெருமானும் சாயி பெருமானும் ஒன்றுதான். ஆதியும் அந்தமுமாக விளங்குகின்ற சிவபெருமானை, சாயி பெருமானை சரணடைபவர்களுக்கு வாழ்க்கையிலே எந்த விதமான துன்பமும் நேராது, துன்பம் நேராது. அவர்கள் காக்கப்படுவார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படியான இந்த எம்பெருமானை நாம் சரணடைந்து இந்த ஒரு மந்திரத்தை ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விதமான தடையும் இல்லாமல் முன்னேறிக்கொண்டே செல்லலாம், முன்னேறிக்கொண்டே செல்லலாம். இப்பொழுது நான் மந்திரத்தை சொல்லுகிறேன், அதற்கு வருகிறேன். அதை சொல்லாமல் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறாயே என்றுதான் கேட்கிறீர்கள்.
ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார்
ஓம் சாம்பவாய நமக.
சின்ன மந்திரம்தான், ஆனால் சிறப்பான மந்திரம். சிம்பிளி சூப்பர் என்று சொல்வார்களே அப்படி. ஓம் சாம்பவாய நமக, இதிலே சாயி சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஓம் சாயி சாம்பவாய நமக என்று சொன்னால் இன்னும் சிறப்பு. ஓம் சாயி சாம்பவாய நமக என்கின்ற இந்த மந்திரத்தை 108 முறை தினமும் சொல்லிக்கொண்டே வாருங்கள். பிறகு பாருங்கள், பிறகு பாருங்கள். இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்கிய நாள் முதல் 48 நாட்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வாருங்கள். இதை நாம் ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய வாழ்வானது மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கும். இதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். அடுத்து வாழ்க்கையிலே எப்பொழுதும் சிலர் அதிர்ஷ்டத்தை பெரிய அளவிலே எதிர்பார்த்து நம்பிக்கையோடு காத்து கொண்டிருப்பார்கள். ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்தால் நம்முடைய வாழ்க்கை முன்னேறிவிடுமே என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு எப்பொழுது இருக்கும்? எப்பொழுதும் இருக்கும். அது மட்டுமன்றி ஒரு சிலர் எப்பொழுதும் பண வரவு அதிகரிக்கவும் இந்த அதிர்ஷ்டத்தை பெரிய அளவிலே நம்பிக்கொண்டே இருப்பார்கள். அதிர்ஷ்டத்தை ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் அடைந்தால் நம்முடைய வாழ்க்கை முன்னேறிவிடும் அல்லவா என்று காத்து கொண்டிருப்பார்கள். அந்த எண்ணம் இருக்கின்ற அவர்களும் இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து ஜபிக்கின்ற பொழுது அத்தகைய எண்ணங்கள் ஈடேறும், ஈடேறும். அந்த மந்திரம் என்ன தெரியுமா? அதை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். ஓம் சாயி சங்கராய நமக. இதுதான் அந்த மந்திரம். இதுவும் சின்னதாக இருக்கிறது அல்லவா? ஓம் சாயி சங்கராய நமக என்கின்ற இந்த மந்திரத்தையும் தினமும் 108 முறை சொல்லிக் கொண்டு வாருங்கள். இந்த மந்திரமும் சொல்ல தொடங்கிய அந்த நாட்களிலிருந்து 48 நாட்கள் தொடர்ந்து சொல்ல வேண்டும். இதை ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்ட தேவதை உங்களை நோக்கி வந்து கொண்டே இருப்பார். இதையும் படிக்கலாம். இந்த ஒரு பொருளை, இந்த ஒரு பொருள் நான் சொல்லுகிறேன், அந்த ஒரு பொருளை தலையை சுற்றி போட்டால் கழுத்தை நெரிக்கின்ற கடனும் கழுத்தை பிடிக்கின்ற கடனும் காணாமல் போகும். வராத பணம் வீடு வந்து சேரும். இத்தகைய அதிர்ஷ்டம், பண வரவு, முன்னேற்றம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய விடாமுயற்சியோடு இந்த மந்திரங்களை ஜெபித்து, தொடர்ந்து ஜெபித்து சிவபெருமானுடைய சாயி பெருமானுடைய ஆசியோடு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் என்கின்ற இந்த கருத்தோடு இந்த சுற்றி போடுகின்ற அந்த பொருளை நான் சொல்லுகிறேன். சுற்றி போடுகின்ற பொருள் என்ன தெரியுமா? கடுகு அல்லவா? கருகு, வெண்கடுகு. கருகடுகு என்பது நம்ம சமையலுக்கு உபயோகப்படுது. அந்த வெண்கடுகை சுற்றி 3 முறை இடமுமாக பலமுமாக 3 முறை சுற்றி எரிகின்ற அந்த தீயிலே எரிக்க வைத்தோ அல்லது எரிந்து கொண்டிருக்கிற அந்த தீயிலே அல்லது யாகத்திலோ ஹோமத்திலேயோ அல்லது துனியிலோ போடுங்கள்.
உங்களுடைய துரதிருஷ்டம் மறைந்து போகும், அதிர்ஷ்டம் விரைந்து வரும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலை சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.